நபிமார்களும் அவர்களின் நாடுகளும் இலக்கம் ஒன்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலங்கை. இலக்கம் இரண்டு. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் மூன்று. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் நான்கு. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் யெமன். இலக்கம் ஐந்து. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் ஆறு. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் ஏழு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் எட்டு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சவுதி அரேபியா. இலக்கம் ஒன்பது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன். இலக்கம் பத்து. லூத் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் பதினோரு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் பன்னிரண்டு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் பதிமூன்று. சுஹைப் அலைஹி வசல்லம் சிரியா. இலக்கம் பதினான்கு. மூசா அலைஹி வசல்லம் எகிப்து. இலக்கம் பதினைந்து. ஹாருன் அலைஹி வசல்லம் எகிப்து. இலக்கம் பதினாறு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் பதினேழு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் பதினெட்டு. இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் பத்தொன்பது. அல் யாசா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் இருபது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக். இலக்கம் இருபது ஒன்று. தூல் கிஃபில் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீன். இலக்கம் இருபது இரண்டு. சகரியா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனம். இலக்கம் இருபது மூன்று. யஹ்யா அலைஹி வசல்லம் சிரியா. இலக்கம் இருபது நான்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனம். இலக்கம் இருபது ஐந்து. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சவுதி அரேபியா. எல்லா இறை தூதர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பவர். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.